கன்னி கன்னிராசிக்காரங்க போர்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்டே சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனால் அது தப்பு தான் பெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிறது பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உன் உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் கஷ்டப்படுறதில்லை அப்படின் தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்க கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறியணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கண்ணிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நினைக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு வந்து உன் என் கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னா பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சி மட்டுமே தரக்கூடிய மாதிரியும் ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்க நல்லது நட நடக்கும்னு அடி எடுத்து வச்சிருப்பீங்க ஆனால் அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்கும் ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு கண்டகாசனி அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருச்சு அதாவது சிம்மராசிக்காரங்கிட்ட இருந்து அது கண்டகாசனி அப்படிங்கிறது ஷிஃப்ட் ஆகி கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகவே இருக்குது இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய இன்னொரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கண்டகசனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைய போகுது அது எப்படி குறையும் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலிருந்தே சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கர பயிற்சி ஐந்து ராஜகிரகங்களுடைய ஒன்றாக சேர்க்கை எல்லாமே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால உங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு இந்த கண்டகசனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் கண்ணிராசிக்காரங்க போக போறீங்க முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னா என்ன நிறைய பேர் கேட்கறது புரியுது அதாவது இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸாக மட்டுமே செயல்பட போகிறார் இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது ஏன்னா குரு பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகி மே மாசமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆனால் அப்போ வந்து உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கவே இல்லை இப்போ முழுவதுமாக உங்களுடைய பலனும் வந்து கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்தில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வந்து கன்னிராசிக்காரங்க உருவாக போறீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கரப்பயிற்சி சுக்கரப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமாக ஏற்பட போகுது கன்னி ராசிக்கும் இது கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்களும் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் போல் அவங்க கூடிய கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போயிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிக உடைய ஆதரவு முதற் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி இங்கே வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சிறையில் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்க கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியே தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்கும் நிறைய கண்காசி ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க அடிச்சு பிடிச்சி நிச்சயிதாரத்தையும் போனால் கூட அக்கம்பக்கே கெடுத்து வரலாம் நிறைய நபர்கள் இருக்காங்க அப்படி இல்லைனா கூட ஜாதகத்தில் நிறைய சிக்கல்கள் சந்திக்கிறீங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஜாதகம் செவ்வாய் ஜாதகம் சுத்த ஜாதகம் இதன் மூலமாக திருமண தடை அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இனி வரக்கூடிய ஆறு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கையை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரன் தப்பா நினைச்சிருவாங்களா அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கிறதுக்காக ஏங்கிய கன்னிராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கல்வி வழிபாடு செஞ்சு வந்துருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னா நிறைய நபர்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளே நிச்சயம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைவர்ஸாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்து நீங்கள் டைவர்ஸ்க்கே அப்ளை பண்ணியிருந்தாலும் அதை எல்லாமே கேன்சல் பண்ணி விட்டுட்டு மீண்டும் இருவரும் குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஆரம்பிக்க போறீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காதலில் கடந்த காலகட்டங்கள்ல அதிகமான தோழிகளையும் மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா கணி ராசிக்காரதான் முன்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா காதல் ராசி அப்படின்னாவே கணினி ராசிக்காரன் தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காதல் பண்ணும்போது கணிராசிக்காரன்னு பார்த்தீங்கன்னா பொறமையெல்லாம் பட்டுருப்பாங்க ஆனால் இப்போ காதலில் அதிகமாக சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல் வந்து பிரேக்அப் ஆயிட்டு இருக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களையும் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக உள்ளது கடினமான காரியத்தை சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உளிமையான பேச்சு திறமையை அனைவருமே கறந்து எழுப்பிங்க சமூகத்தில உங்க பெயர் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியில் வெளியிட போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போதும் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப சுவநிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இத நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நடத்தில குடும்ப இவங்க குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்டான இருப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்கப்போகுது கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நேரத்தில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் இப்போ ஒரு கன்னிராசிக்காரன் பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத கண்ணிராசிக்காரன் நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அது அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அதிக சந்திச்சிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால ஒரு பைசா கடன் அனைத்து கடன்களையும் வரக்கூடிய கட்டி முடிக்க போறீங்க இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது குடும்ப உறவுகளையும் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள் தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அந்த ஒரு நபர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது கண்ணிராசிக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக மாகவே உள்ளது